ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Princy recipe. இன்றைக்கி பிரின்சி ரெசிபியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமியை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். ரெண்டு பஞ்சமியை பற்றியுமே ஒரே வீடியோவில் கொடுக்குறேன். எப்போவுமே தனித்தனியாக கொடுப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த மந்தோட எண்டில் இருக்கோம் நம்ம, டிசம்பர் மந்தோட எண்டில். அண்ட் அதனால் டிசம்பர் மந்தோட ரெண்டு பஞ்சமி வழிபாடுமே ஒரே வீடியோவாக கொடுக்குறேன். தேய்பிறை பஞ்சமிக்கு வழிபட்டதும் பிக்சர்ஸும் கொஞ்சம் வீடியோவும், அதே மாதிரி இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தேய்பிறை பஞ்சமி வழிபாடோடைய வீடியோஸ் தான். 2ஆம் தேதி வந்தது. அதே மாதிரி வளர்பிறை பஞ்சமி வந்ததும் வந்து வளர்பிறை பஞ்சமியில் நான் சொல்கிறேன்னு உங்கள் கூட ஒன்று ஷேர் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு பஞ்சமி வழிபாடு போது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி ஒரு கோதுமை விளக்கு வந்து போடுறதுனால என்னென்ன யூஸுன்னு சொல்லியிருந்தேன். அது நிறைய பேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நிறைய பேர் பண்ணாமையும் இருப்பீங்க. பட் நான் அதை வந்து வழிபாடு பண்ணுவேன் எப்போவுமே. அது வந்து பர்டிகுலர் டேட்டில் தான் வரும். ஸோ அதனால் அந்த டேட்டை நான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன் உங்கள் கூட. அது பழைய வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சப்போஸ் அது உங்களுக்கு டவுட்ஸாக இருக்குன்னா நான் அந்த வீடியோவோட லிங்க் கூட இந்த வீடியோவுக்கு கீழே கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். அந்த விளக்கு எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோன்னு முத கொண்டு இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம கோதுமை மாவை வச்சு இந்த விளக்கு பண்ணுறது. அதில் வந்து எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் நான் தீபம் ஏற்றி, இது வந்து திஷ்டிக்காக சொல்லுவாங்க இந்த விளக்கு. ஸோ திஷ்டிக்காக நம்ம வந்து வீட்டுக்கு வெளியே வைக்கும்போது திஷ்டி இருந்ததுன்னா அதை வந்து கழிக்கிறதுக்கான இதுதான். ஸோ அந்த மாதிரி ஒரு விளக்கோட இதுதான் நான் வந்து வளர்பிறை பஞ்சமி வழிபாடு அன்னைக்கு நான் வழிபாடு பண்ணது. தேய்பிறை பஞ்சமி வழிபாட்டில் டேட் கிடையாது, ஏன்னா இது ஒன்லி வந்து சண்டே மட்டும்தான் அந்த விளக்கு ஏற்றணும். அது லாஸ்ட் டைம் வந்து நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி 2 டைம் ஏற்றிருந்தேன். இன்னும் 2 டைமுமே வந்து அந்த பஞ்சமி வழிபாடு வந்து சண்டேயில் வந்ததுனால என்னால் பண்ண முடிஞ்சுது. பட் எப்போ சண்டே வரும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அது இந்த டிசம்பர் மந்த்து நம்மளுக்கு 17ஆம் தேதி வந்ததுனால அந்த டைமும் நான் அந்த வழிபாடை பண்ணிட்டேன். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணேன். நான் இதை வந்து லாஸ்ட்டு டைமே உங்ககிட்ட அந்த பஞ்சமி வழிபாடுக்குன்னு ஒரு ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ போடும்போது நான் ஷேர் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக நான் இதை பற்றி சொல்கிறேன்னு அதுதான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். எப்போவுமே நம்ம வந்து பஞ்சமி வழிபாடு ஸ்பெஷலாக பண்ணும்போது அந்த விளக்குங்களை பற்றியும் நான் அதிகமாக உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவையும் பார்த்துட்டு கண்டினியூவாக 3 வாரம் போடும்போது நம்ம என்ன நினச்சி இந்த விளக்கு போடுறோமோ அதே மாதிரி நம்மளோட அந்த ப்ராப்ளம்ஸும் வந்து குறையும் அப்படின்னு சொல்கிறது இது. அண்ட் இன்னொன்று கண் திஷ்டி, அதான் சொல்லுவாங்களா, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு. ஸோ அந்த மாதிரி இந்த விளக்கு ஏற்றும் போது அது வந்து அதுவும் இந்த பர்டிகுலர் டேட்ஸில் வந்து பண்ணும்போது அது ரொம்ப ரிசல்ட்டு கொடுக்கும். அதைத்தான் நான் வந்து இந்த சண்டேயும் நான் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, யாருக்கும் ஷேர் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சண்டேயில் பஞ்சமி வரும்போது இந்த டைமையும் அந்த டேட்டையும் யூஸ் பண்ணி இந்த விளக்கு போட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் கைமேல் பலன் கிடைக்கும்னு நம்புகிறேன். அண்ட் அதே மாதிரி நிறைய பேர் நிறைய சேனலில் பார்த்துட்டு ஒரு ஒரு கமெண்ட் எனக்கு கொடுக்குறீங்க. பட் ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. நான் அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது, எனக்கு தெரியாது. நான் என்ன என் வீட்டில் பண்ணுறனோ, என்ன மாதிரி இப்படி பண்ணுனா இந்த டேட்டில் நல்லதோ அதைத்தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, என்ன என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறவங்க எனக்கு வந்து கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக நான் பார்த்தேன்னா ரிப்ளை கொடுப்பேன் உங்களுக்கு. சப்போஸ் லேட்டாக ஆகுது, ரிப்ளை கொடுக்க நான் லேட் பண்ணுறேன் அப்படின்னாலும் கோச்சிக்காதீங்க. நான் பார்க்குறப்ப கண்டிப்பாக பார்த்தேன்னா ரிப்ளை கொடுப்பேன். பார்க்காம ஏதாவது ஒன்று ரெண்டு ஸ்கிப் ஆகுது அந்த மாதிரி இருந்தால் கோச்சிக்காதீங்க. காண்டாக்ட் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணி பேசுகிறணும்னு நினைக்கிறவங்கனாலும் நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணியும் பேசலாம். Thank you so much support பண்ணுறதுக்கும், சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கும், இனிமேல் பண்ண போகிற சப்போர்ட்டுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.